வணக்கம் நண்பர்களே, இது SOLLIN SELVAN REVIEWS. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வண்டி என்னுடைய ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி. இந்த வண்டியை நான் எடுத்து ரெண்டரை வருஷம் ஆகுது. இந்த வண்டியோட ஒரு ஹானஸ்டான ஓனர்ஷிப் ரிவ்யூ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். ரெண்டரை வருஷத்தில் இந்த வண்டியை நான் யூஸ் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹானஸ்டான ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரையும் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி நான் எடுத்தேன். இந்த வண்டியை எடுத்த வீடியோலாம் ஆல்ரெடி என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். இப்போது இந்த வண்டியை பற்றி ஓனர்ஷிப் ரிவ்யூ சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு மூணு பார்ட்டாக நான் உங்களுக்கு பிரித்து சின்ன விளக்கமாக கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ஏன் இந்த வண்டியை நான் எடுத்தேன் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த வண்டியோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்றது அடுத்தது. மூணாவது இந்த வண்டி யாரெல்லாம் இந்த வண்டி வாங்கலாம் அப்படின்றது ஒரு மூணாவது இதுவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஒரு சின்ன வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சிசி உள்ள ஒரு B S six single cylinder engine உங்களுக்கு தெரியும். Royal Enfield Meteor Classic three ஃபிஃப்டிக்கு ரைவலாக வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. நான் எடுக்கும்போது இந்த வண்டியோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி நான் அந்த வண்டியை எடுத்தேன். இந்த வண்டி ஏன் நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன் அப்படின்றது வந்து அந்த டைமில் இந்த வண்டி வரும்போது மார்க்கெட்டில் ராயல் என்ஃபீல்டு மட்டும்தான் ஒரு த்ரீ ஃபிஃப்டி சிசி வண்டியாக இருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா இதை விட அதில் வந்து வைப்ரேஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. மீட்டியார் வந்தால் கூட மீட்டியாரோட கிளச்சு ரொம்ப டைட்டாக இருந்தது எனக்கு ஓட்டுறதுக்கு. அந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு இந்த வண்டியை ஓட்டி பார்க்கும்போது கொஞ்சம் இன்ஜின் பட்டர் ஸ்மூத்தாக இருந்தது, கிளச்சு நல்லா ஃப்ரீயாக இருந்தது. ரெண்டாவது வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி சிசி வண்டி, ஆனால் நம்ம ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு ஹண்ட்ரட் சிசி பைக்கில் போகிற மாதிரியே இருந்தது. அப்புறம் ஹோண்டாவோட அந்த ட்ரஸ்டடான இன்ஜின் இன்ஜின் பட்டர் ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஹோண்டாவோட இன்ஜினு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிது. அது இல்லாமல் ராயல் என்ஃபீல்டோட கம்பேர் பண்ணும்போது டியூவல் சேனல் ஏபிஎஸ் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் கிளச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருந்தது. அலாய் வீல் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருந்தாங்க. எல்இடி வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருந்தாங்க. ஹெட்லைட்டு, இண்டிகேட்டரு, டெயில் லாம்பு இதெல்லாமே எல்இடி வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருந்தாங்க அந்த வண்டியில். அப்புறம் நிறைய குரோம் ஃபினிஷ்லாம் இருந்தது வண்டியில். ஃப்ரண்ட்டு மட்கார்டு, ரியர் மட்கார்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய குரோம் ஃபினிஷ் இருந்தது. சைடு மிரர் இதெல்லாம் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் பாயிண்டில் வந்து ராயல் என்ஃபீல்டோட அந்த வண்டி எனக்கு கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சுது. அதனால் அந்த டைமில் நான் அந்த வண்டியை எடுத்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பில் பார்க்கும்பொழுது நிறைய பேரோட ரிவ்யூஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராயல் என்ஃபீல்டோட பெட்டர் மைலேஜ் கிடைக்குது லாங் போகும்போது அப்படின்னாங்க. எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டிக்கு மேலே மைலேஜ் வந்திருக்குன்னு சொன்னாங்க. இது போல் சில முக்கியமான காரணங்களால் வந்து நான் இந்த வண்டியை எடுத்தேன். இதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா dual channel A B S standard, alloy wheel standard, clutch வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தான கிளச்சு. இது வந்து இது மூணுமே முக்கியமான காரணம். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இதோட மைலேஜ். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வண்டி எடுத்தேன். ஆனால் எடுத்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கரெக்டு அப்படின்றது வந்து எனக்கு போக போக தான் புரிஞ்சுது. அடுத்து இந்த வண்டியோட ப்ளஸ்ஸு மைனஸ் என்ன அப்படின்ற பார்த்தோம்னா, ப்ளஸ்ஸு முதல்ல பார்த்துடலாம். ப்ளஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கிங் நல்லாயிருக்கு, ஏபிஎஸ் அப்படின்றதுனால பிரேக்கிங் நல்லாயிருக்கு. கிளச்சு வந்து ரொம்ப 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 லைட்டாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஒரு கிளச்சு நீங்கள் வந்து எந்த ஒரு டூ வீலர்லையும் பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோ லைட்டாக இருக்கும் அதோட கிளச்சு. ஹெட்லைட் வந்து ஃபுல்லாக எல்இடிங்கிறதுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். ஃப்ரண்ட் இண்டிகேட்டர்லேயும் டிஆர்எல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய இடங்கள்ல வந்து குரோம் ஃபினிஷ் டச் இருக்கும். அது வந்து உங்கள் பார்க்குறதுக்கு ஒரு கிளாசிக் லுக்கு மாதிரி கொடுக்கும் அந்த வண்டிக்கு. ரொம்ப பழைய வண்டியை பார்த்த மாதிரி ஒரு கிளாசிக் லுக்காக இருக்கும். அப்புறம் வந்து இன்ஜின் ஹீட்டு ரொம்ப கம்மி தான். இது எவ்வளோ லாங்கில் போனாலும் இந்த வண்டியோட இன்ஜின் ஹீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து நிறைய இடங்களில் லாங் போயிருக்கேன். ஏலகிரி, ஏற்காடு, கொடைக்கானல் அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லாங் போனாலும் உங்களுக்கு இன்ஜின் ஹீட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா லாங் போகும்போது இந்த இன்ஜினோட நாய்ஸு, சைலன்சர் நாய்ஸ் நல்லா இருக்குது. இந்த இன்ஜினோட ஸ்மூத்தாக இருக்குது கொஞ்சம் போகிறது, பட்டர் ஸ்மூத் இன்ஜினு. சைலன்சரும் இன்ஜினோட எக்ஸாஸ்ட் பீட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டை கம்பேர் பண்ணும்போது வெயிட் கம்மியான வண்டி தான் இது. இது வந்து Royal Enfield one ninety five K G ஏதோ வருது கிளாசிக்கு. இது வந்து ஒன் எயிட்டி ஃபோர் கேஜி தான் வரும். அதோட ஒரு வந்து ஒரு பத்து கிலோ வந்து உங்களுக்கு வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும் இந்த வண்டி. இது போல இதெல்லாம் முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் அந்த வண்டியில். அப்புறம் நெகட்டிவ்ஸ்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் என்ன நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட ஹெட்லைட் த்ரோ வந்து ரொம்ப கம்மி தான் இந்த வண்டியில். எல்இடியில் கொடுத்துருந்தா கூட ஹெட்லைட்டோட த்ரோ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அந்த வண்டிக்கு. அப்புறம் நிறைய இடத்துல பெயிண்ட் இஷ்யூஸ்லாம் இருக்குது, ரஸ்ட் ஆகிற இஷ்யூஸு. இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. சைலன்சரோட எக்ஸாஸ்ட்டு எவ்வளோ ரஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில்.
எக்ஸாஸ்ட் ரஸ்ட் ஆகிருக்கு. இந்த சேசிஸில் கூட ரெண்டு மூணு இடங்களில் வந்து பெயிண்ட்லாம் ரஸ்ட் ஆகிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய ஃப்ரண்ட்டு மட்கார்டு வந்து டிசைனே சரியில்லாத டிசைன். கிளாசிக்கில் மாதிரி ஒரு ஜாவா மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு மட்கார்டு கிடையாது இது. இந்த எக்ஸ்டெண்டர் நான் போட்டிருக்கேன், அதனால் வந்து மட் அடிக்கலை. இல்லைன்னா வந்து இந்த மட்கார்டோட டிசைனை வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்க வழியே வந்து ஒரு ஃபுல்லாக கவர்டு மட்கார்டு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரோட பேக் எண்டு, அதாவது பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லி ஓப்பன் சைலன்சர் தான். ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைங்க யாராவது இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் செவுத்து ஓரமாக வந்து அணைச்சி வச்சது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இது ஓப்பனாக இருக்கிறதுனால பயங்கரமான ஹீட் இருக்கும். நம்ம கை காலை விட தெரியாமல் பட்டுச்சுன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அது குழந்தைங்கள்லாம் சொல்ல வேணாம். அது வந்து ஒரு பெரிய மைனஸ் இதில். அதுக்கு ஒரு சின்ன ஷீல்டு மாதிரி என்ன கொடுத்துருக்கலாம், இல்லை கவர் மாதிரி அவங்க கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே அவங்க பண்ணல. அது ஒன்று. நிறைய இடங்களில் பெயிண்ட் இஷ்யூஸ் வருது. இப்போயே பாருங்கள் என் வண்டியில் எந்த இடத்துல பெயிண்ட்டு இதெல்லாம் வந்து நார்மலாக கால் வச்சு உட்கார இடம் தான். அதுலேயே வந்து பேண்ட்டு போடுற இடம் தான் இடம் அந்த இடம். அதுலேயே பெயிண்ட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஹெட்லைட் வந்து எல்இடி தான் அப்படின்னாலும் அந்த த்ரோ பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பெருசாக இல்லை. அதனால தான் அவங்க வந்து இந்த கிராஷ் கார்ட்லேயே வந்து ஒரு ரெண்டு பக்கமும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு ஃபாக் லேம்ப் ரெண்டு பக்கம் போட்டுக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா லேம்ப் போடுற மாதிரி ப்ரொவிஷன் அவங்களே கொடுத்துருக்காங்க கம்பெனி சார்பாக. ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டரு ஃபியூல் டேங்கு, அது ஓரளவுக்கு ஓகே தான். பட் ஆனால் இங்கே ஃபியூல் டேங்க் ஃபில் பண்ணி லாங்லாம் போகும்போது இந்த இடத்துல நமக்கு நல்லா தையில் வந்து ஹீட் வருது. இந்த இடத்துல கிளாசிக்கில் மாதிரி இப்போ வர சிபியில் மாதிரி ஒரு டேங்க் பாடு மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீங்கள் வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு வண்டி ஓட்டினீங்கன்னா அந்த சூடு வந்து தொடையில் நல்லாவே படும். பெட்ரோல் டேங்கோட சூடு அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் தான். ரெண்டு பக்கமும் வந்து ஒரு தைப்பேடு மாதிரி ரப்பரில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நான் எடுக்கும்போது இந்த வண்டியில் சிங்கிள் சீட்டு தான் வந்தது. சிங்கிள் சீட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து அதை டியூவல் சீட்டாக மாற்றிட்டேன். பேக்கில் விட அந்த சின்னதாக ஒரு கிராப் ரயில் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆன்லைனில் வாங்கி ஒரு கிராப் ரயில் மாற்றினேன். நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். திரும்ப உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இன்னொரு வீடியோ வேணால் நான் போடுறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கோ அதே அளவுக்கு மைனஸும் வண்டியில் நிறைய இருக்குது. ஆரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சம்கார்டு வந்து அவங்க பர்மனெண்ட்டாகவே கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல கம்பெனிலேயே நல்ல ஒரு சம்கார்டு அலுமினியத்தில் கொடுத்துட்றாங்க, இல்லை மெட்டலில். இதில் அந்த மாதிரி கிடையாது. இந்த சம்கார்டு நாங்கள் ரெடி பண்ணி போட்டது வெளியில். சம்கார்டு வண்டியிலே ஃபிட்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியர்லேயும் வந்து ஒரு மட் ஃப்ளாப், சரியில்லாத மட் ஃப்ளாப் கொடுத்துருக்காங்க அவங்க. இப்போ நான் எக்ஸ்டெண்டர் போட்டிருக்கேன். போட்டும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டு வந்து இந்த எல்லா இடத்துலையும் அடிக்குது. மற்றபடி சாரி கார்டு ஓகே தான், ஷாக் அப்சர் ஓகே. சில இடத்துல ஸ்டிஃபாக இருக்க மாதிரி தெரியுது ஒரு சில இடங்களில் ஷாக் அப்சரு. பட் இருந்தாலும் ஷாக் அப்சர் ஓகே தான், ஒன்றும் பெருசாக குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இந்த ப்ளஸ் மைனஸ் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா இதோட மைலேஜ். மைலேஜ் வந்து லாங் போகும்போது மினிமம் ஃபார்ட்டி டூக்கு மேலே தான் கொடுக்கும். நீங்கள் கியர் ஷிஃப்ட் பண்ணாமல் ஒரு நல்ல பிளைன் ரோட்டில் லாங் போனீங்கன்னா மினிமமே ஃபார்ட்டி டூக்கு மேலே தான். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா அந்த த்ரீ ஃபிஃப்டி சிசியில் நான் பார்த்த வரைக்கும் எபோவ் டூ ஃபிஃப்டிலேயே எந்த வண்டியிலுமே எபோவ் ஃபார்ட்டிக்கு மேலே மைலேஜ் கிடையாது. டூ ஃபிஃப்டி சிசி டூ ஹண்ட்ரட்லேயே வந்து அந்த ஃபார்ட்டிலாம் வர்றதில்ல மைலேஜ். ஆனால் இதில் வருது. என் வண்டி கன்ஃபார்மாக நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே வருது. நிறைய டைம் நான் செக் பண்ணிட்டேன். டேங்க் எம்டி டு ஃபில் பண்ணி செக் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து மீட்டர்லேயே நமக்கு டிஸ்பிளேல காமிக்கும், கிலோமீட்டர் பர் லிட்டர் எவ்வளோன்னு காமிக்கும். அதில் செக் பண்ணிட்டேன். நிறைய இடத்துல நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். கம்பல்சரி எனக்கு நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே தான் வருது லாங்கில் போகும்பொழுது. சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது ஒரு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு மேக்ஸிமம் அந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு லாங் ஸ்ட்ரோக் இன்ஜின் அப்படின்றதுனால சிட்டிக்குள்ளே கியர் ஷிஃப்ட் பண்ணி ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நீங்கள் செகண்ட் இல்லை தேர்டில் வந்து எப்போவுமே ஃபிக்ஸடாக போகலாம், கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமான பவர் கிடையாது. டார்க் ஓரளவுக்கு இருக்குது, ரொம்ப அதிகமான பவர் கிடையாது. இந்த வண்டியில் நீங்கள் ஸ்பீடாலாம் போக முடியாது. ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் போகிறதே நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போனீங்கன்னா இன்ஜின் வந்து ஒரு மாதிரி ரெவ் ஆகும் சவுண்டு. அதனால் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஏஜ் இல்லை ஃபார்ட்டிக்கு மேலே உள்ளவங்க, ராயல் என்ஃபீல்டு வேணாம், ரொம்ப போர் அடிக்குது பார்த்து பார்த்து, ரொம்ப பழைய டிசைனு அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு மெச்சூரிட்டியான ஏஜ் உள்ளவங்க, நல்ல பைக்கை வந்து கரெக்டாக ஓட்டக்கூடிய ஆட்கள், ரொம்ப ஸ்பீடு ரேஷ் டிரைவிங் பண்ணாமல் நீங்கள் வந்து வீக்கெண்டில் எங்கன்னா வெளியில் போகணும், இல்லை லாங் ட்ரிப்பு தனியாக போகணும், நல்ல சைட் சீயிங் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக ஸ்பீடு போக முடியாது. ஆனால் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும் வண்டி, ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். முக்கியமாக ரொம்ப மெயினான சேஃப்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூல் சேனல் ஏபிஎஸ் அப்படின்றதுனால வந்து உங்களுக்கு பிரேக்கிங் நல்லாயிருக்கும். அது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கண்டினியூஸ் லாங் ரன்னிங் பண்ணாலும் உங்களுக்கு கிளச்சு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பிரேக் நல்லாயிருக்கும், கிளச்சு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்மூத்தாகவும் ரொம்ப லைட்டாகவும் கிளச் யூஸ் பண்ணுறதே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட் கிரிப் கூட நல்லாயிருக்கும். இதில் வந்து இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பேக்கில் வந்து ஆன்டி ஸ்கிட்டுக்கு மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பிரேக் அடித்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு கம்பல்சரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து எபோவ் ஃபார்ட்டி ஏஜ் உள்ளவங்க இந்த வண்டி யூஸ் பண்ணால் ரொம்ப உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததோட இப்போ வண்டியோட ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு. காம்படிட்டர் கூட இவங்களும் வந்து இது பண்ணி ப்ரைஸ் அதிகமாக்கிட்டாங்க. நான் எடுக்கும்போது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்தது. ராயல் என்ஃபீல்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் இந்த வண்டி ரேட் கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் சேர்த்ததுனால ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி இந்த வண்டியில் வந்து குறை சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான அம்சம் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து பிக் விங் ஷோரூமில் மட்டும்தான் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. சென்னை சிட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல அந்த மாதிரி தான் பிக் விங் ஷோரூம் இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த பிக் விங் ஷோரூம் இருக்காது. அதனால் வந்து எங்கே ஷோரூம் இருக்கோ அங்கே தேடி போய் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும். மற்றபடி சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் வந்து பிக் விங் ஷோரூம் தேடி போகணும் அப்படின்றது கொஞ்சம் நமக்கு ஒரு அலையக்கூடிய விஷயம். கொஞ்சம் அவுட்டர் நீங்கள் சிட்டி விட்டு அவுட்டரில் இருந்தீங்கன்னா பிக் விங் ஷோரூம் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு நூறு கிலோமீட்டர் ஒரு இடத்துல கூட இருக்கும். நார்மலான இதில் வந்து இது பண்ண முடியாது, நீங்கள் சர்வீஸ் பண்ண முடியாது. அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இந்த வண்டிக்கு. மற்றபடி இப்போ நிறைய வண்டி வந்துருச்சு. நான் எடுக்கும்போதெல்லாம் வண்டி ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ நிறைய வண்டி வந்துருச்சு. இதுலேயே நிறைய மாடல்கள்லாம் வந்துருச்சு. இது இது வந்து சிபி ஹைனஸ் என்னோடது. இப்போ வந்து சிபி த்ரீ ஃபிஃப்டி அப்படின்ற பேர்லேயே விட்டுருக்காங்க. சைலன்சர் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, நம்ம ராயல் என்ஃபீல்டு மாதிரி. இந்த குரோம்லாம் எடுத்துட்டாங்க, கம்ப்ளீட்டாக ஒரே கலரு. வண்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த மாதிரி நிறையா மாடல் வந்துச்சு இப்போது. அதனால் வந்து இப்போது பிக் விங் ஷோரூமும் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. சிட்டிக்கு அவுட்டர்லாம் நிறைய இடத்துல ஷோரூம்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஏஜ் இருக்கீங்க, ஒரு லாங்கில் வந்து நீங்கள் வீக்கெண்டில் போகணும், இல்லை ஒரே ஸ்ட்ரெச்சில் கூட ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் போகணும், இன்ஜின் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கணும், பிரேக்கிங் நல்லா இருக்கணும், ஓட்டுறதுக்கு ரைடிங் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நல்ல மைலேஜ் வரணும் அப்படின்னா அந்த மாதிரி பீப்புள்ஸ் இந்த வண்டி நீங்கள் நம்பி எடுக்கலாம். ஆனால் இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு கேடிஎம்மில் போகிற மாதிரியோ மற்ற வண்டியில் போகிற மாதிரியோ ஒரு ஹை ஸ்பீடு வண்டினா இது கிடையாது. கண்டிப்பாக ஹை ஸ்பீடு போகவும் முடியாது இந்த வண்டியில், சவுண்டு மாறும். ஏன்னா ஃபைவ் ஸ்பீடு கியர் தான் அது. இருந்தாலும் ஹைவேஸில் போகும்போது உங்களுக்கு நைன்ட்டி டு ஹண்ட்ரட் வரைக்கும் தான் ஓரளவுக்கு போகலாம். வண்டியோட டாப் ஸ்பீடு வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னா கூட நீங்கள் வந்து நைன்ட்டி டு ஹண்ட்ரட் போனீங்கன்னா தான் அந்த வண்டியில் ஓரளவுக்கு அந்த கம்ஃபர்டபுள் இருக்கும். அதுக்கு மேலே போனீங்கன்னா இன்ஜினோட சவுண்ட் அதிகமாகும், கண்டினியூஸாகவும் நீங்கள் போகவும் முடியாது. ஏன்னா நான் போயிருக்கிறதெல்லாம் இது வரைக்குமே வந்து வந்து எயிட்டி டு ஹண்ட்ரட் தான் நான் போயிருக்கேன். எண்பதுலேருந்து நூறுக்குள்ளே போனால் அந்த ஆவரேஜான ஃபியூல் எக்கானமியும் வரும் உங்களுக்கு. மீட்டரில் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் லைட்டு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், எக்கானமிக்கான லைட்டு. அந்த மாதிரி போகும்போது மைலேஜ் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே கிடைக்கும். மினிமம் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூ வந்துடும். அதுக்கு கீழே வரவே வராது மைலேஜ் லாங் போகும்போது.
எனக்கு வந்து நிறையா டைம் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஹைவேஸில் போகும்போது கியர் ஷிஃப்ட் பண்ணி நம்ம ஒரு ஆவரேஜான ஸ்பீடில் போகும்போது கம்பல்சரி நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே வருது மைலேஜ். அது வந்து ஒரு பெரிய plus point. Royal Enfield Classic, Meteor வேறு எந்த வண்டியிலுமே இந்த மைலேஜ் வராது. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஓகே மக்களே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வண்டியில் என்னென்ன அக்சசரிஸ் எக்ஸ்ட்ரா போட்டேன், அது அக்சசரிஸோட குவாலிட்டிலாம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் இன்னொரு வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ திரும்பவும் கூட ஒரு வீடியோ போடுறேன். நான் அதுக்கப்புறம் அக்சசரிஸ் மாற்றிருக்கேன். இப்போ நான் இதில் பெரிய ஒரு அப்டேட் என்ன பண்ணியிருக்கேன்னா, வண்டியில் வந்து டயர் போயிடுச்சு. அதாவது போயிடுச்சுன்னா எம்ஆர்எஃப் ரியர் வந்து நூற்றி முப்பதுக்கு எழுபது பதினெட்டு அப்படின்னு வந்துச்சு. அந்த டயர் வந்து டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ஆகிட்டே இருந்தது. சரி டயர் மாற்றலான்னு பார்க்கும்போது அப்படியே அலாய் வீலோட சேர்த்து ரெம்மு மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சி மாற்றிட்டேன் பேக்கில். ஏன்னா கொஞ்சம் சில இடங்களில் வந்து நம்ம கால் உணர்றதுக்கு பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு இன்ச்சு கம்மியாக உள்ள ஒரு அலாய் வீல் மாற்றலாம்னு சொல்லிட்டு பேக்கில் மாற்றிட்டேன். பேக்கில் மாற்றி இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் ஆகுது. எனக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த டயர் வந்து ஜேகே பிளேஸ் அப்படின்னு சொல்லி செவன்டீன் இன்ச்சஸ் அலாய் வீல் வந்து அந்த டயர் போட்டிருக்கு. அலாய் வீலில் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்தது ஜேகேயில். பிளேஸ் ரைடர் அப்படின்ற ஒரு மாடலு. ஃப்ரண்ட்டில் இருக்கிற டயர் வந்து நார்மலாக நைன்டீன் இன்ச்சஸ் டயர் தான். அது எம்ஆர்எஃப் ஓடது தான், ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தது தான். இப்போ தான் டயர் மாற்றிருக்கேன். வண்டி வந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அவங்ககிட்ட மூணு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இப்போது நாலாவது சர்வீஸ் நானே வந்து ஹோண்டாவோட ப்ரோ ஹோண்டா இன்ஜின் ஆயில் வாங்கிட்டு ஆயில் ஃபில்டர் வாங்கி ஏர் ஃபில்டர் ஷோரூமில் வாங்கிட்டு நானே சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நாலாவது சர்வீஸு. ஒவ்வொரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு சர்வீஸு கம்பெனியில் சொல்கிறாங்க. இப்போ இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கப்புறம் வண்டியை நம்ம எப்படி வச்சுருக்குன்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்னக்கூடிய தகவல் உங்கள்கிட்டயும் ஒரு வேளை சிபி த்ரீ ஃபிஃப்டி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் வண்டி எப்படி இருக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.